Hi friends, welcome to Yassin readymade. நம்ம வந்து ரம்ஜானுக்கு வந்து இதுவரை எந்த எப்போவுமே இல்லாத மாதிரி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்குன்னு தனித்தனியாக போட்டிருந்தோம். மக்கள் நிறைய பேர் ஃபோன் போட்டு அடுத்தவங்க கடையில் அப்டேட் வரலையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம வந்து அப்டேட் வந்திருக்கு மாடலு. அதை நான் இதுவரை காட்டாத மாடல் நம்ம வீடியோவில் இப்போ கொஞ்சம் மாடல் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க தான் இப்போ அடுத்த நம்ம வீடியோ போடுறோம் பாருங்கள். இது ஒன் இயர் வர போகிற சைனிங் கிளாத்து கெவுனு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரேட் வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா. உங்களுக்கு நல்லா சைனிங் நல்லா இருக்கும், பொஃபியும் நிறையா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு முந்நூறுரூவா. நல்லா பொஃபுன்னு இருக்கும். எப்போவுமே நாம் வந்து ரேட் வந்து கம்மியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து ரம்ஜான் ரொம்ப நெருங்கிருச்சு. அதனால நான் வந்து இருக்கிற கலெக்ஷன் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட காட்டாத மாடல் என்ன இருக்கோ அதையும் காட்டணும்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் கேட்டாங்க, மாடல் அப்டேட் பண்ணுங்கன்னா. அதுக்காக நான் வந்து நான் வந்து க இப்போ வீடியோ எடுக்கிறோம். இப்போ இந்த சைனிங் கவுனில் வந்து மூணு colour, sandal, pista green, onion colour. Okay, இப்போ அடுத்து வந்து ஒரு சைனிங் கிளாத்துலேயே பார்ப்போம். இந்த மாதிரி சைனிங் கிளாத்து ஒன் இயர் வர வந்திருக்கு. லாஸ்ட்டு வீடியோவுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் வந்து நம்ம வந்து மூணு வயசு வரை போட்டிருந்தோம் இந்த கவுனு. மக்கள் வந்து கேட்டிருந்தாங்க கொஞ்சம் ஆர்டர் போட்டால் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து இப்போ one year one and half இயருக்கு போடுற மாதிரி வந்திருக்கு. Shining cloth, western model, full சைனிங்காக இருக்கும், செமையாக இருக்கும். ஆ பாலிஸ்டர் கலக்காதது, அதனால் நான் வந்து பிள்ளைகளுக்கு கசகசன்னு இல்லாமல் இருக்கும். வித் ஹேண்ட்பேக்கோடு வந்திருக்கு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு மூணு கலரு, பேபி பிங்க்கு, நல்லா சைனிங் க்ரீன் ஒன்று, லாவெண்டர் கலர், மொத்தம் மூணு கலரு. ஓகே, இப்போ வந்து இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோ தான். அதனால் வந்து எவ்வளோ மாடல் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக காட்ட முடியுமோ காட்டுறேன். ஏன்னா ரம்ஜான் ரொம்ப நெருங்கிருச்சு, நீங்களும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. பெண்டிங் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். நல்லபடியாக எங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கும். ஒரு பீஸாக இருந்தால் கூட ஆர்டர் போடலாம். இந்த மாதிரி பெல்ட் வந்துடும், லெக்கின் வந்துடும். இது வந்து ரெண்டு வயசு மூணு வயசு போடுற மாடலு. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பின்னாடி வந்து ஜிப்பு வந்துடும் மாடலில், இந்த மாதிரி ஜிப்பு வந்துடும். பிள்ளைகளுக்கு வந்து ஸ்மூத்தாக நம்ம வந்து வியர் பண்ணலாம். இதோடைய கலர்ஸுமே வந்து உங்களுக்கு நல்லா நேவி ப்ளூ, ஆனியன் கிரீன் இந்த மாதிரி வரும். மொத்தம் எல்லாத்துலேயும் மூணு கலரு. அடுத்து வந்து போன வீடியோவில் வந்து நம்ம வந்து ரெண்டு வயசுல மூணு வயசுக்கு போடுற ஒரு சோலி, வெல்வெட் சோலி பார்த்தோம். மக்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒன் இயருக்கும் ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கும் அதே வந்து சோலி மாடல் சேம் அதே தான் சோலி மாடல். முடிஞ்சால் நான் மக்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். முடியாத மாடல் மட்டும் வாங்க முடியாது. நீங்கள் பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு.
நல்லா ஃபுல்லாக ஒர்க்கு வந்துடும் உங்களுக்கு. சாலே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், maroon colour, peacock blue, okay, three colours வரும். மக்கள் நிறைய பேர் வந்து ஃபோன் போட்டு கேட்குறீங்க மாடல் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு. கடைக்கு நிறைய கஸ்டமர் வரனால அடுத்தடுத்து எங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியல. முடிஞ்ச அளவு கஸ்டமர் அவாய்ட் பண்ணாமல் நாங்களும் நிறையா பேருக்கு ஆன்சர் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் வந்து நாங்கள் வந்து பொருள் கொடுக்குறோம். முடியாதவங்க எங்களை வந்து தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கும் தக்கன நாங்கள் வந்து கால் அட்டன் பண்ணி பேசுகிறதுக்கு பார்க்குறோம். இதுவும் ஒரு சோலி மாடலு. ரெண்டு வயசுலேருந்து ஒரு மூணு வயசு மூன்றரை வயசு வரை போடலாம். ஃபுல்லாக ஸ்டோன் வரும் உங்களுக்கு. இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், குங்குமப்பூ கலரு, நவாப்பழ கலரு. இதில் வந்து ஒரு வியூ வந்து ஃபுல் வியூ பார்ப்போம். அப்படியே பாருங்கள், அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சோலி மாடல் வந்து ஒரு பொம்மைக்கு வந்து வியர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் வியர் பண்ணிங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும். நல்லா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும், செமையாக இருக்குல்ல, செமையாக இருக்கும். வாங்க அடுத்து பார்ப்போம். அடுத்து ஒரு வெஸ்டர்ன் பார்ப்போம். இந்த மாதிரி வந்து கோட் டைப்பில் வந்து பனியன் கிளாத்து ஸ்கெட்டு ஜீன்ஸில் வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுல இருந்து மூன்றரை வயசு வரை போடலாம். இந்த மாதிரி வந்திருக்கு. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், கனகாமர கலரு, எல்லோ. இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபா வரும். த்ரீ கலர்ஸ் வரும். வெஸ்டர்ன் டைப்பு. வெஸ்டர்ன் டைப்பு நான் கொஞ்சம் போன வீடியோலலாம் காட்டலை, இந்த வீடியோவில் வந்து வெஸ்டர்ன் டைப்பும் காட்டுறேன். இது பாருங்கள், நாலு வயசுல இருந்து ஆறு வயசு வரை போடுற மாடலு. த்ரீ ஃபோர்த்து பேண்ட் வரும். இது வந்து கேரளா மாடலு. ஒன்லி வந்து ஒயிட் பேஸில் மட்டும்தான் வந்திருக்கு. பேண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி புட்கட்டில் வரும், த்ரீ ஃபோர்த் அளவு. இது வந்து ஒன்லி வந்து சாண்டல் மாடலு. இது வந்து கேரளா மாடல்னால வந்து எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கோங்க. நாலு வயசுலேருந்து ஆறு ஏழு வயசு வரை இருக்குது. ஒன்லி சாண்டல் மட்டும்தான். மைல்டான ஒயிட், சாண்டல் சொல்ல முடியாது, மைல்டான ஒயிட்டு. அடுத்து வந்து சோழி நிறையா மக்கள் கேட்டீங்க, ஏன் உங்கள் கடையில் சோழியே நீங்கள் காமிக்கல பெரிய பிள்ளைகளுக்குன்னு. இருந்துச்சு, பட் நம்ம அந்த வீடியோவில் வந்து காட்ட முடியல எங்களால் போன வீடியோவில். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், கிராண்டாக இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு நாலு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரை இருக்குது. செம்ம கிராண்டாக இருக்கும். ஒர்க்கு ஃபுல் ஆரி ஒர்க்கு பண்ணியிருக்கோம், எம் த்ரெட் ஒர்க்கு. ப்ளவுஸ் பாருங்கள், எல்லா இதுலேயுமே வந்து உங்களுக்கு சாலு தானே வரும் சோழியில். இதில் பாருங்களேன், நாங்கள் கோட்டே கொடுத்துருப்போம், கோட்டே வந்திருக்கும். உங்களுக்கு சால் போட்டு பிள்ளைகளுக்கு ஊக்க குத்தி அதை ரொம்ப பின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை கோட் மாதிரி அழகாக வேர் பண்ணிடலாம். செமையாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் சாட்டின் கிளாத் வந்து சாட்டின் கிளாத்து. இதில் கலர்ஸும் பாருங்கள், பட்ரோஸு, எல்லோ. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக தான் மெடி வரும். இது எல்லாமே வந்து இந்த சோலி வந்து கான்ட்ராஸ்டாக தான் வரும் உங்களுக்கு. மெடி ஒரு கலரு, மேலே ப்ளவுஸ் ஒரு கலரு, ப்ளவுஸுக்கு தக்கன வந்து கோட்டு அதே மாதிரி வந்துடும். இது வந்து மேக்ஸிமம் எல்லா பெரிய கடையிலையுமே வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க இப்போ ரம்ஜான் மாடல்னு சொல்லிட்டு இந்த சோலி. நீங்கள் வந்து ஷாப்பிங் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே இப்போ நாங்கள் போய் ஒரு கடையில் பார்த்த வர ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க அஞ்சு வயசு பாப்பாவுக்கு. இப்போ நான் காமிச்சிருக்கிற வந்து ஏழு வயசு பாப்பாவுக்கு. ஏழு வயசு பாப்பாக்குமே நம்ம கடையில் வந்து அறநூறுவா தான். என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே இதோடைய ரேட்டு அறநூறுவா தான். செம்மையாக இருக்கும். இப்போ இந்த சோலி மாடல் வந்து நாலு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரை இருக்குது. அடுத்து ஒரு சராரா மாடல் பார்ப்போம். இப்போ நம்ம சராரா மாடல் வந்து ஒரு எட்டு வயசு பாப்பாவுக்கு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து நாலு வயசுல இருந்து தாராளமாக ஒரு பதினெட்டு வயசு வரை இருக்குது இந்த மாடலு. சராரா மாடலு நாலு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரை இருக்குது. ஒரு காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிற பிள்ளை அளவுக்கு நம்மள்ட்ட இப்போ வந்திருக்கு. இதோடைய ஃபேண்டு பாருங்கள், க்ரெஸ் டைப்பு. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் க்ரெஸ் டைப்பு. நீங்கள் ஷாப்பிங் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த துணியை பற்றி. க்ரெஸ் டைப்பு உள்ள லைனிங் துணி கால் வந்திருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து எட்டு வயசு பாப்பாவுக்கு உடைய ரேட்டை பார்ப்போம். எட்டு வயசு பாப்பாவுக்கு வந்து அறநூறுவா. சராரா வந்து உங்களுக்கு எட்டு வயசு பாப்பாவுக்கு அறநூறுவா. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், பீகாக் ப்ளூ, குங்குமப்பூ கலர். ஓகே, மூணு கலரு. சராரா வந்து ஏற்கனவே நான் ரெண்டு மாடல் காமிச்சேன். இப்போ இது மூணாவது மாடலு. அடுத்து பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு. சராரா நம்பிடாதீங்க, இது வந்து சுடிதார் லெகின் டைப்பு தான். அந்த அளவுக்கு சராரா அளவுக்கு ஒர்க்கு ஜாஸ்தி வந்திருக்கு. செமையாக இருக்கும். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து எட்டு வயசு பாப்பாவுக்கு கீழே லெகின் வந்துடும். கீழே இந்த மாதிரி லெகின் வந்துடும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள். இதோடைய கலர்ஸ் வந்து மூணு கலரு, குங்குமப்பூ கலரு, நவாப்பழ கலரு. இதோடைய ஒரு வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் பொம்மைக்கு வேர் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இதோடைய வியூ பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
பிள்ளைகளுக்கு வந்து குத்தாது, துணியுமே வந்து உங்களுக்கு குத்தாது. என்னடா இவ்வளோ ஒர்க்கு இருக்குது குத்துன்னு பார்க்காதீங்க, உங்களுக்கு குத்தாது. அட்டாச் கோட் மாதிரி தான் இருக்கும், குத்தாத சாஃப்ட் கிளாத்து தான். இதோடைய ரேட்டு பார்த்துருவோமா? இப்போ நம்ம வந்து எட்டு வயசு பாப்பாவுக்கு நான் இது வந்து சொன்னது வந்து நானூற்றி தொண்ணூறுரூவா உங்களுக்கு இந்த மாதிரி. அடுத்து வந்து ஒரு காட்டன் மெடி பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒம்பது பத்து வயசு பாப்பாவுக்கு காட்டன் மெடி. இந்த மாதிரி காட்டன் மெடி ஒர்க்கு ஃபுல்லாக வந்திருக்கும். பியூர் காட்டன் உங்களுக்கு, ஏன்னா சம்மர் வந்துருச்சு. இந்த மாதிரி ஃபுல் காட்டனு மேலே வந்து டாப் அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுக்கலாம், டூ இன் ஒன்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நான் காட்டியிருக்க வந்து ஒம்பது பத்து வயசுக்கு ரேட் வந்து நானூற்றி தொண்ணூறுரூவா. இதில் கலர்ஸ் பாருங்கள், பீகாக் ப்ளூ, ஸ்கை ப்ளூ, குங்குமப்பூ கலர், லாவெண்டர் கலர், இங்கே பாருங்கள் நவாப்பழ கலர். இந்த மாதிரி அஞ்சு கலர்ஸ் வரும். பியூர் காட்டனு. இதுவுமே வந்து உங்களுக்கு நாலு வயசுலேருந்து தாராளமாக பத்து வயசு வரை நம்மள்ட்ட இருக்குது சைஸு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் பார்ப்போம், ஒரு முப்பத்தெட்டு நாற்பது சைஸ் பார்ப்போம். பாருங்கள், ஃபுல்லாக வந்திருக்கும். நல்லா கெவுன் மாதிரி பிள்ளைகளுக்கு நல்லா வியர் பண்ணலாம். போன தடவை வந்து பூனம் கிளாத்தில் வந்துச்சு. இந்த தடவை வந்து கிளாத் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. போன வீடியோவில் உங்களுக்கு இந்த மாடல் நான் காட்டலை, காட்டாத மாடல் மட்டும்தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் காட்டணும்னு காட்டிகிட்டு இருக்கேன். இதுலேயுமே வந்து த்ரீ கலர்ஸ் வரும். க்ரீன் கலர் ஒன்று, இந்த மாதிரி வந்து பீகாக் ப்ளூ ஒன்று. மேக்ஸிமம் my blue avoid பண்ணிவிட்டு பீகாக் ப்ளூ இந்த தடவை கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் லைட்டாக பார்ப்போம். போன தடவை தனித்தனி வீடியோ போட்டேன். இந்த வீடியோ ரம்ஜான் நெருங்கிருச்சு, அதனால் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டுடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா ஸ்மூத்து காட்டன் கிளாத்தில் ஓவர் கோட்டோட வந்திருக்கு உங்களுக்கு. ஒன் இயர் வர போடலாம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி எழுபது ரூபா. இதோடைய கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பியூர் காட்டன் துணி. அடுத்து வந்து செட்டு, பேண்ட்டும் சட்டையும் சேர்ந்தது. இந்த மாதிரி செக்குடில் காட்டனில் வந்திருக்கு. பாப்கார்னை கொஞ்சம் குறைச்சிட்டு சம்மர் வந்தனால காட்டனில் வந்து செட்டு போட்டிருக்கோம். அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு காட்டன்லேயும் வந்துடும் மாடல்ஸு, இந்த மாதிரி வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு எப்பயுமே சொல்லியிருக்க மாதிரி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ரெண்டு வயசுல இருந்து தாராளமாக வந்து உங்களுக்கு பதினாலு வயசு வரை இருக்குது இந்த மாடல்ஸ் எல்லாமே. ஆனால் வந்து ரெண்டு வயசுல இருந்து ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். இதனுடைய கலர்ஸும் பாருங்கள், my blue, green.
அடுத்து ஒரு பாக்ஸ் ஐட்டம் பார்ப்போம். கோட் மாதிரி இந்த மாதிரி டை வந்துடும். பிராண்டட் பாக்ஸ் ஐட்டம். பேண்ட் இந்த மாதிரி வந்துடும். இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரை இருக்குது. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி தொண்ணூறுரூவா. பாக்ஸ் ஐட்டம் நானூற்றி தொண்ணூறுரூவா. ரேட்டு எப்படி நல்லா சீப்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இதோடைய கலர்ஸும் பாருங்கள். பேபி பிங்க்கு, மைல்டான எல்லோ. உள்ளே வந்து உங்களுக்கு காட்டன் ஷர்ட் வந்துடும். அந்த ஓவர் கோட்டுக்கு தக்கன உள்ள கலர்ஸ் மாறும் உங்களுக்கு. நம்மள்ட்ட வந்து போன தடவை நீங்கள் வந்து ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் காட்டாத மாடல் தான் காட்டியிருக்கேன். ரெண்டு வீடியோக்கும் மக்கள் எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைப்பும் கூடியிருக்கீங்க. அதிகமான சப்ஸ்கிரைப் வர வர தான் எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடணும்னு ஆசை வரும். மாடல்ஸ் நம்மளுக்கு அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ரம்ஜானுக்கு கலெக்ஷன் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். ஹாப்பியாக மக்களும் நல்லபடியாக ரம்ஜான் கொண்டாடுங்க. முடிஞ்சாலும் நம்ம கடைக்கு நேராக வாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு நிறையா மக்களுக்கு தெரியும். மதுரையில் புது ராஜ்மஹாலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லைனில் வந்தீங்கன்னா அய்யனார் மெட்டல் இருக்கும். அந்த அந்த அய்யனார் மெட்டல் கடைக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது. நீங்கள் வாங்க. அப்படி இல்லாட்டியும் கீழே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் கூட நீங்கள் நேராக வந்தால் நேராக வந்து கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பியாக ரம்ஜானை கொண்டாடுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. மக்களே, நம்ம வந்து சராரா மாடல் ஒன்று பார்த்தோம். அதோடைய நான் வியூஸ் வந்து உங்களுக்கு காட்டலை. பொம்மைக்கு நம்ம வந்து வேர் பண்ணியிருந்தோம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா யாராவது வந்து வியூ பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதோடைய லுக்கு தெரியும். அதனால நம்ம பொம்மைக்கு மாட்டி இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். செம்மையாக இருக்கும். கைக்கு இதே ஒர்க் வந்துடும், காலுக்கு அதே த்ரெட் ஒர்க் வந்துடும். துணி நல்லா சாஃப்டான துணி. ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோவில் ஃபுல் மாடலை வந்து பார்த்துட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கும் நிறையா மக்கள் நோம்பு வச்சுட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. நம்ம வீ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள், கடையை பற்றி சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஹாப்பி ரம்ஜான்.